Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி இட்லி மாவை வச்சு ஒரு சுவையான சூப்பரான பணியாரம், இனிப்பு பணிகாரம், கார பணிகாரம் செய்வது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வேலைக்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை தான் மாவு அரைக்கிறோம். அந்த மாவு அரைச்சிட்டோம்னா இட்லி அல்லது தோசை மாற்றி மாற்றி இதையே தான் செய்துட்டு இருப்போம். பிள்ளைங்களும் வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இனி கவலையே வேணாங்க. நான் செய்கிற மாதிரி இனிப்பு கார பணிகாரத்தை செய்து கொடுத்து பாருங்களேன், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் ஒரு நாள் டிஃபன் செய்கிற வேலையும் உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடுங்க. முதல்ல இட்லி மாவு எப்படி அரைக்கணும்னு சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பூ போல் இட்லி வரணுன்னா நாலு அழக்கு இட்லி அரிசி, ஒரு அழக்கு பச்சரிசி, ஒரு அழக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயங்க. எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து ஐந்து மணி நேரம் ஊற வச்சு மாவை நைஸாக அரைச்சி எடுத்து உப்பை போட்டு நல்லா புளிக்க வச்சிட்டோம்னா இட்லி, தோசை, பணிகாரம் எல்லாமே சூப்பராக வரும். நேற்று அரைச்ச மாவு பாருங்கள், நல்லா பொங்கி புசு புசுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். முதல்ல கார பணிகாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பதற்கு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஐந்து ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துக்கலாம். துருவன தேங்காவை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். பொடுசாக நறுக்கின இஞ்சி கால் கப்பு எடுத்துக்கலாம். நாலு பச்சை மிளகா பொடுசாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு கட்டு கறிவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதனோட ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றலாங்க. கடலை எண்ணெய் தான், ரெண்டு கரண்டி சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். அது பாதி பொரியும் பொழுதே மிளகு சீரகத்தை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கடலப்பருப்பையும் பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு எல்லா பொருள்களையும் ஒன்றா சேர்த்து நல்லா வறுக்கலாம். பருப்பெல்லாம் பொன்னிறமாக மாறும் பொழுது நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், கறிவேப்பிலை மல்லியை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கின உடனே இறுதியாக நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த பொருள்களுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்குது, இருந்தாலும் இந்த பொருளுக்கு சிறிதளவு உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கார பணியாரத்துக்கு தேவையான தாளிப்புகள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து மாவில் கலந்துக்கலாம். இறுதியாக சிறிதளவு ஆப்ப சோடாவை சேர்த்துட்டு தண்ணி சிறிதளவு சேர்த்து நல்லா கலந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். கார பணியாரத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இனிப்பு பணிகாரத்துக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. அதே இட்லி மாவை ஒரு கப்பு மாவு எடுத்தாச்சு. ஒரு பால் பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி தண்ணி கொதிக்கும்போது ஒரு கப்பு மண்டை வெல்லத்தை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் வேணும்னா சேர்த்துக்குக்க, இல்லாட்டி நாட்டு சக்கரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லன்றப்போ நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால தான் நான் மண்டை வெல்லத்தை போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இது எப்படி நல்லா கரைஞ்சி திக்காக வருது. இதனோட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே ஒரு வடிகட்டியை வச்சு மாவில் இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ பாருங்கள், டஸ்டெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. இது கூட இப்போ ஒரு கப்பு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். பணிகாரத்தில் இனிப்பு நல்லா உரைக்கணும்னா சிறிதளவு சால்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா பொங்கி புசு புசுன்னு இருக்கணும்னா சிறிதளவு ஆப்ப சோடாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த வெல்லம் கரைசல் தண்ணியை சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கணும். சிறிதளவு தண்ணி வச்சு தான் வெல்லத்தை போட்டு காய்ச்சி எடுக்கணும். இல்லாட்டி மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணிக்கும் மாவும் கரெக்டாக இருக்குது. திக்னஸ் இந்த அளவுக்கு இருந்தால் தான் பணிகாரம் நல்லா வரும். அவ்வளோதாங்க, இனிப்பு பணிகாரத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லி மாவை வச்சு இனிப்பு பணிகாரம், கார பணிகாரம் ரெண்டு பணிகாரத்துக்கும் மாவு ரெடியாக இருக்குது. இப்போ பணியாரத்தை ஊற்றிடலாம். பணிகாரம் சுடுவதற்கு நான்ஸ்டிக் பேனை அடுப்பில் வச்சாச்சு. இதுக்கு இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி செய்தால் தான் இந்த பேன் கீறல் விழாமல் இருக்கும். பணிகாரம் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் முதல்ல கார கொழுக்கட்டை சுட போகிறேன். அதனால் இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணி தான் கார கொழுக்கட்டையை சுட போகிறேன். குழி பணியாரம் ஊற்றுறதுக்கு சிறிய கரண்டியை யூஸ் பண்ணால் தான் மாவு கீழே சிந்தாமல் அழகாக பணியாரத்தை ஊற்ற முடியும். தீயை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். முதல்ல நடுவில் இருக்க அந்த மூணும் தான் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் அதை முதல்ல திருப்பி விடணும். டைரெக்டாக தீ போகுதில்ல, அதனால் அதை திருப்பி விட்டுடலாம். ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி விடணும். பாருங்கள், நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சு. அவ்வளோதாங்க, கார பணிகாரம் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ ஒரு ஈடு இனிப்பு பணிகாரம் சுட்டுடலாம். இதுக்கு ஜிஆர்பி நெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். நெய்யில் சுட்டால் தான் இனிப்பு பணிகாரம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு குழியிலையும் ஒரு ஸ்பூன் ஜிஆர்பி நெய் ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளவு டேஸ்ட்டு வேணுமோ அவ்வளோ நெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த இனிப்பு பணிகாரத்துக்கு நெய்யை சேர்த்து சுட்டு பாருங்களேன், சும்மா சூப்பராக இருக்குங்க. நல்லா நெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இனிப்பு பணிகார மாவை எடுத்து ஒவ்வொரு குழியிலையாக ஊற்றிட்டு வரலாம். இதெல்லாம் செய்கிறதுக்கு பொறுமை வேணும். நிதானமாக நம்ம நின்று ஸ்டவ்வை சிம்மில் வச்சு செய்கிறப்ப தாங்க டேஸ்ட்டாக கருகாமல் சுட முடியும். பாருங்கள், வெந்துடுச்சு. ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம். அந்த காலத்துலலாம் அம்மாங்க கேஸ் ஸ்டவ் கிடையாது, கிரைண்டர் கிடையாது. ஆனாலும் இது போல் பணிகாரங்களை நம்மளுக்கு செய்து கொடுத்தாங்க. இந்த காலத்தில் நம்ம கேஸ் ஸ்டவ்வு, கிரைண்டரு எல்லா வசதியும் வச்சுன்னு இருக்குங்க. நம்ம குழந்தைகளுக்கு சோம்பேறித்தனம் படாமல் இது போல் செய்து கொடுக்கலாம். குழந்தைகளும் ஆசையாக சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நம்மளை புகழ்ந்து பாடுவாங்க. அவ்வளோதாங்க, இனிப்பு பணிகாரமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு பணிகாரத்துக்கும் மேட்சாக ஒரு சட்னி செய்தலாம். ரெண்டே நிமிஷம்தாங்க. ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். அஞ்சாறு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். இது நல்லா காரமான காஞ்ச மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு கோலி குண்டு அளவு புளியை சேர்த்துக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு நாலு தக்காளி கழுவி அப்படியே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு அரை நல்லா அரைச்சி எடுத்த உடனே பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு பல்லை போட்டு ஒரே ஒரு திருப்பு தாங்க அடிக்கணும். அப்படியே அந்த வாசம் அதுலேயே இருக்கணும். ஒரே ஒரு அரை அரைச்சி திருப்பி எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு அருமையான கார சட்னி, சும்மா அட்ராக்ஷனாக இருக்குங்க. இந்த கார இனிப்பு பணிகாரத்துக்கு மேட்சான ஒரு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி என் மகன் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. அவர்கிட்ட எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சாப்பிட சொல்லி கொடுக்கலாமா? எழில், இன்னைக்கு இட்லி மாவை வச்சு இனிப்பு கார பணிகாரம் செய்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா.
காரம் ரெண்டுமே இருக்குது. ரெண்டுத்தோட ஃபீட்பேக் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு சுகர் ரொம்ப இல்லாமல் நார்மலாக தேவைக்கேற்ற மாதிரி சுகர் பேஷண்ட் கூட நார்மலாக சாப்பிட்ற மாதிரி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க. இந்த கார சட்னிக்கும் இந்த இனிப்பு பலகாரத்துக்கும் தாறுமாறு. இப்போ அடுத்தது இந்த காரத்தை பற்றி சொல்லணும்னா,
இது பொறுமையாக சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறம் இதை சாப்பிடு. காரக்குழக்கட்டை எப்படி இருக்கு?
மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எம்மியாக இருக்கு. இந்த ஒரு டேஸ்ட்டு வேற லெவல். அம்மா செஞ்சுட்டே இருப்பாங்க, நான் சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதுதான்.
நல்லா இருக்கப்பா?
பிரமாதமாக இருக்கு.
என்னங்க, உங்கள் வீட்லேயும் இனிமேல் இட்லி மாவு அரைக்கும் போதெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை பணிகாரத்தை சுட்டு கொடுத்து வீட்டில் இருக்கவங்கள குஷிப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஈஸியாக செய்கிற ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.